இன்றைக்கு வேதம் நம்முடைய கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேதத்திலே அநேக சம்பவங்கள் எழுதப்பட்டிருக்கிறது, அநேக வசனங்கள், வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த சம்பவங்களையும் வார்த்தைகளையும் இன்றைய நமக்கோ நம்முடைய சூழலிலேயோ ஒரு மனிதருக்கோ ஒப்பிடும்போது யாருக்கு எது பொருந்துமோ, யாருக்கு இன்றைக்கு அது சரியா இருக்குமோ அப்படித்தான் அந்த வசனங்களையும் சம்பவங்களையும் ஒப்பிட வேண்டும். ஆனால் இன்றைக்கு அநேகர் தங்களுக்கு தெரிந்தபடி சம்பந்தம் இல்லாததை சம்பந்தம் இல்லாதோடு ஒப்பிட்டு ஒரு பெரிய ஆபத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த முதல் வயிற்றுவலிக்காரர் செய்தது போல. உதாரணத்துக்கு இன்றைக்கு நாம் சமூக வலைதளங்களிலே பார்க்கும்போது ஜான் ஜெபராஜ் ஒரு தவறு செய்து விட்டார் அல்லது அவருடைய ஊழியமே தவறு என்று அநேகர் இன்றைக்கு எச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய ஆதரவாளர்கள் வந்து என்ன சொல்லுகிறார்கள்? ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரத்திலே நோவா வாழ்வில் நடந்த சம்பவத்தை எடுத்துக்கொண்டு ஜான் ஜெபராஜ் மட்டுமல்ல, அவரை போல பாவம் செய்கிற ஊழியக்காரர்களுக்காக அந்த சம்பவத்தை எடுத்து ஒப்பிடுகிறார்கள். எப்படி? நோவா வஸ்திரம் விலகி குடித்து வெறித்து படுத்திருந்தான். அப்பொழுது அவனுடைய ஒரு குமாரன் காம் அந்த நிர்வாணத்தை பார்த்து சகோதரத்தில் போய் சொல்லிவிட்டான். அவனுடைய சகோதரர்கள் சேமு யாபேத்தும் ஒரு வஸ்திரத்தை கொண்டு வந்து பின்னிட்டு வந்து அதை மூடிவிட்டார்கள். நோவா விழித்த போது நிர்வாணத்தை வெளிப்படுத்தியவனை சபித்து விட்டான், மூடினவனை ஆசீர்வதித்தான். ஆகவே ஊழியருடைய குற்றங்களை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடாது, மற்றவர்களுக்கு தெரிவிக்க கூடாது, அதை மூடிவிட வேண்டும், அப்பொழுதுதான் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்று சம்பந்தம் இல்லாத ஒரு சம்பவத்தை எடுத்து சம்பந்தம் இல்லாதவோடு ஒப்பிட்டு அநேகர் இன்றைக்கு பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பால் தங்கையா என்பவர் ஜான் ஜெபராஜினுடைய இந்த நிகழ்வுக்காக இதை உபயோகிக்கிறார். இதே போல அநேகர் உபயோகிக்கிறார்கள். அன்பானவர்களே, இன்றைக்கு இப்படிப்பட்ட அநேக ஒப்பீடுகள் தவறாகவே வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிறைய சம்பவங்களை எடுத்துக்கிட்டு அதுல குறிப்பா இப்ப ஜான் ஜெபராஜுக்காக பால் தங்கையா இந்த வசனத்தை உபயோகிக்கிறாரு. இன்னும் அநேகர் தாவீது பாவம் செய்யலையா, அவன் விழுந்து போகலையா, ஆண்டவர் எடுத்து ரெண்டு மடங்கு பயன்படுத்தலையா அப்படிலாம் கேட்கிறாங்க. அந்த சம்பவங்கள் வேறு, இன்றைக்கு ஊழியர்கள் தவறு செய்து பாவம் செய்வது என்பது வேறு. எனவே தெளிவாக வேத வசனத்தை அறிந்து போதிக்கணும். அப்படி இல்லாட்டினா நீங்க போதிக்காமல் இருப்பது நல்லம். இல்லது அநேகர் அதை இடரச் செய்துவிடும்.